விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தினந்தோறும் வழங்கி வருகின்றார். தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலும் விளக்கமும்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்து. பயணம் போவார் மேற்கொள்ள வேண்டியவை. தண்டுளம் மிளகின் தூள் புளி உப்பு தாளித பொருள்கள் பாத்திரங்கள் தாம்பு நீர் தேற்றும் ஊன்றுகோல் ஆடை சக்கி முக்கி உடன் கை விளக்கு கண்டகம் முகூரம் பூசை வஸ்துக்கள் கழல் குடை அடிமை சிற்றுண்டி கம்பிளி யூசி நூல் அடை காய்ப்பாய் கரண்டகம் கண்டம் நல் உப்பில் துண்டம் ஊறிய காய் கரண்டி நல்லெண்ணெய் துட்டுடன் பூட்டு கை கத்தி சொல்லிய இவைகள் குறைவர திருத்தி தொகுத்து வேற்று ஊர் செல்லும் மனிதன் பெண்டுகள் துணையோடு எய்தும் வாகனனாய் பெருநிலை நீர் நிழல் விறகு பின்னும் வேண்டுவ சேர் இடம் சமைத்து உண்டு புறப்படல் யாத்திரைக்கு அழகே. பயணம் போவார் மேற்கொள்ள வேண்டியவை. தண்டுளம் மிளகு தண்டுளம் மிளகின் தூள் புளி உப்பு தாளித பொருள்கள் பாத்திரங்கள் தாம்பு நீர் தேற்றும் ஊன்று கோலாடை சக்கி முக்கியுடன் கைவிளக்கு கண்டகம் முகுரம் பூசை வஸ்துக்கள் கழல் குடை அடிமை சிற்றுண்டி கம்பிளி யூசி நூல் அடைக்காய்ப்பாய் கரண்டகம் கண்டம் நல் உப்பில் துண்டம் ஊறிய காய் கரண்டி நல்லெண்ணெய் துட்டுடன் பூட்டு கை கத்தி சொல்லிய இவைகள் சொல்லிய இவைகள் குறைவர திருத்தி தொகுத்து வேற்று ஊர் செல்லும் மனிதன் பெண்டுகள் துணையோடு எய்தும் வாகனனாய் பெருநிலை நீர்நிழல் விறகு பின்னும் வேண்டுவ சேர் இடம் சமைத்து உண்டு புறப்படல் யாத்திரைக்கு அழகே.
அயல் ஊருக்கு பயணம் போகும் ஒருவன் அரிசி, மிளகுத்தூள், புளி, உப்பு, தாளித்தற்குரியவை, பாத்திரங்கள், கயிறு, நீரின் ஆழத்தை காட்டும் ஊன்றுகோல், ஆடைகள், தீ உண்டாக்கும் சக்கி முக்கிக்கல், கைவிளக்கு, அரிவாள், கண்ணாடி, பூசைக்குரிய பொருள்கள், செருப்பு, குடை, பணியாள், சிற்றுண்டிகள், கம்பளம், ஊசி, நூல், வெற்றிலைப்பை, சுண்ணாம்பு குப்பி, எழுத்தாணி, உப்பில் ஊறிய ஊறுகாய், கரண்டி, நல்லெண்ணெய், காசுகள், பூட்டு, உதவியாய் சொல்லப்படும் கைக்கத்தி என்ற இவற்றை குறைவில்லாது திருத்தம் செய்து சேர்த்து கொண்டு பெண்களின் துணையுடன் பொருந்திய ஊர்தியுடன் நல்ல நேரத்தில் புறப்பட்டு இடையில் நீர்நிலை, நிழல், சமைப்பதற்குரிய விறகு மற்றும் விரும்பத்தக்கவை ஆகியவை உள்ள இடங்களில் இறங்கி தங்கி சமையல் செய்து உண்டு பின்பு அவ்வவ் இடங்களினின்றும் புறப்பட்டு கருதிய இடத்திற்கு செல்லுதல் சிறப்பு சிறந்ததாகும். மீண்டும் பாடலை பார்ப்போம். பயணம் போவார் மேற்கொள்ள வேண்டியவை: தண்டுலம், மிளகின் தூள், புளி, உப்பு, தாளித பொருள்கள், பாத்திரங்கள், தாம்பு நீர், தேற்றும் ஊன்றுகோல் ஆடை, சக்கி முக்கியுடன் கைவிளக்கு, கண்டகம், முகூரம், பூசை வஸ்துக்கள், கழல், குடை, அடிமை சிற்றுண்டி, கம்பளி, யூசி, நூல், அடைக்காய்ப்பை, கரண்டகம், கண்டம் நல் உப்பில் துண்டம் ஊறிய காய், கரண்டி, நல்லெண்ணெய், துட்டுடன் பூட்டு கை கத்தி சொல்லிய இவைகள் குறைவர திருத்தி தொகுத்து வேற்று ஊர் செல்லும் மனிதன் பெண்டுகள் துணையோடு எய்தும் வாகனனாய் பெருநிலை நீர்நிழல் விறகு பின்னும் வேண்டுவ சேர் இடம் சமைத்து உண்டு புறப்படல் யாத்திரைக்கு அழகே என்று குறிப்பு விவேக விவேக சிந்தாமணி குறிப்பிடும். இந்த பாடலை ஒட்டி பாரதிதாசன் அவர்கள் தான் பயணத்தின் போது தன்னுடைய பட்டியலை பாடுவார். சீப்பு, கண்ணாடி, ஆடை, சிறு கத்தி, கூந்தல் எண்ணெய், சோப்பு, பேட்டரி விளக்கு, தூக்கு, கூஜா, தாள், பென்சில், தீப்பெட்டி, கவிதை, சால்வை, செருப்பு, கோவணம், படுக்கை, காப்பிட்ட பெட்டி பெட்டி ரூபாய் கை கொள்கை யாத்திரைக்கே என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அந்த பாடலை ஒட்டி தான் பாடலாய் படிப்பார். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம்.
இந்த முப்பத் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பாடலாகிய இப்பாடலுடன் விவேக சிந்தாமணி முதல் பாகம் நிறைவு பெற்றது. மீண்டும் விவேக சிந்தாமணியின் இரண்டாம் பாகத்தில் இணைந்திடுவோம். வாய்ப்பளித்த வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பு. இன்றைய தினம் விவேக சிந்தாமணி பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்து சிறப்பாக தொகுத்து வழங்கியிருந்தார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களும் சிறப்பாக தொடர்ந்து தினந்தோறும் வழங்கி வருகின்றார். இனி இரண்டாம் பாகம் என்று சொல்லியிருக்கின்றார். வரவேற்றுக் கொள்வோம். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.